எந்த வேலை வாய்ப்பில் முன்னிலை உண்டு இல்லை.
இல்ல.
இந்த நிலை மாற வேண்டும்.
ஆமா.
அன்னைக்கு மாடு பிடிச்சவங்க வாதியாரா இருந்தாங்களா போலீஸா இருந்தாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு மாடு பிடிக்கிற பசங்க ஸ்கூல்ல வாதியாரா இருக்கான், காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கான், எம்பிஏ முடிச்சிருக்கான், எம்சிஏ முடிச்சிருக்கான், பின்னாடி ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கான், அத்தனை பேரும் படிச்சிருக்காங்க. நான் எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலையை கொடுன்னு நான் சொல்ல வரல. போட்டியை நடத்துவதற்கு இவ்வளவு சிரமப்பட்டு அனைத்து நெறிமுறைகளையும் கொண்டுட்டு வந்த இந்த அரசானது இந்த போட்டியில் விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களையும் ஒரு நெறிப்படுத்தி அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அரசு வேலைவாய்ப்புகள் முன்னுரிமை கொடுத்தால் இந்த சமுதாயம் விளையா இந்த மாடுபிடி வீரனை இழிவாக பார்க்கக்கூடிய நிலை கண்டிப்பாக மாறும்.
இப்போ ஒரு கிரிக்கெட் ஆடும்போது ஒரு ஜோனல் போறான், அவன் வந்து டிஸ்ட்ரிக்ட் போறான், அடுத்து வந்து அவன் வந்து ஸ்டேட் போறான், அவன் நேஷனல்ல போறான். கபடிக்கு அந்த மாதிரி இப்போ மாறிடுச்சு. கபடியும் இப்போ வந்து நிறைய ஸ்பான்சர்ஸ் பண்ணி அதை பண்றாங்க. நீங்கெல்லாம் ஏன் ஒருங்கிணைஞ்சு உங்களுக்குன்னு ஒரு பாடியை உருவாக்கி அதன் மூலியமா போனா தானே அரசாங்கம் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்.
அதுக்காக தான் சார் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க அசோசியேஷன், ஜல்லிக்கட்டு அசோசியேஷனில் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மாடுபிடி வீரர்களுக்கு அரசு.